இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் வழங்கும் அரசு மானியங்களை பயன்படுத்தி எவ்வாறு இலவசமாக மீன் வளர்ப்பு பண்ணைகள் அமைப்பதை பற்றி முழுமையான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இதுபோல் அரசு மானியத்தை பயன்படுத்தி எவ்வாறு மீன் வளர்ப்பு பண்ணைகள் அமைப்பது, யாரை தொடர்பு கொள்வது அப்படின்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக மீனாழி நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளை கிடைக்கும். PMMSY பிரதம மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா மூலியமாக மீன் வளர்ப்பு செய்ய வேண்டும் என கூறுங்கள். இதில் மொத்த மானியத்தோட தொகை பார்த்தீங்கன்னா 7,50,000. இந்த மானியத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தம் 7 தொட்டிகள் அமைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மானியம் கிடைக்கும். ஒரு சிறந்த பண்ணைக்குட்டையை எப்படி உருவாக்குவது, என்ன வகையான தார்பாய் நம்ம பயன்படுத்தினா பண்ணைக்குட்டைகள் வந்து உங்களுக்கு நீண்ட காலம் உழைக்கணும் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வகையான மானியம் செய்கிறதுக்கு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா 14 லட்ச ரூபா மானியமாக கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் இது போல் உங்களுடைய மீன் பண்ணைகளுக்கு பயன்படுத்த தார்ப்பாய் பார்த்தீங்கன்னா HDP தார்ப்பையா இல்லை PVC தார்ப்பாயான்னு பாருங்கள். வாங்க, GST number வச்சில்லாதவங்ககிட்ட நீங்கள் வந்து பண்ண அமைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நஷ்டத்தில் தான் முடியும். கண்டிப்பாக நீங்கள் GST bill இருந்தால் மட்டும்தான் இந்த அரசு மானியத்தை பண்ண முடியும். GST bill இது போல் நம்மளோட நிறுவனம் பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் உங்களுக்கு மீன் பண்ணைகள் அமைச்சு கொடுத்து எவ்வாறு மீன்களை எப்படி வளர்ப்பு செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழுமையான ஆலோசனை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். பயிற்சிகளும் சிறந்த முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான மீன் குஞ்சுகள், மீன் தீவனங்கள்லேருந்து, மருந்து பொருட்கள்லேருந்து, மீன் பண்ணை உருவாக்க தேவையான அனைத்து வகையான பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கோம். இது போல் வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்காச்சும் மீன் வளர்ப்பு சம்மந்தமாக, இந்த மானியம் வாங்குறதுல சம்மந்தமாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக மீனாழி நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான உதவிகளும் எங்களிடத்தில் கிடைக்கும். இதுபோல் மீன் வளர்ப்பு சம்பந்தமான தகவலை உடனுக்குடன் பெறுவதற்கு மீனாழி YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய நிறுவனம் பார்த்திங்கன்னா மீன் வளர்ப்புக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் விற்பனை செஞ்சிட்ருக்கோம். தீவனங்கள் விற்பனை செஞ்சிட்ருக்கோம். மீன் குஞ்சுகள், மருந்து பொருட்கள் விற்பனை செஞ்சிட்ருக்கோம். இது போல் பயோஃப்ளாக் முறையில் மீன் தொட்டிகள் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். பண்ணைக்குட்டை முறையிலையும் தார்ப்பாலின் சிறந்த முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மீன் வளர்ப்புக்கு தேவையான உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட நிறுவனம் செஞ்சு கொடுத்துட்ருக்கு. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள்.